எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே. அவரை தவிர யாராலும் இதை ஒன்றிணைத்து கொண்டு செல்ல முடியாது, அதில் நம்பிக்கை கொள்ளவும் முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கா தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா நேற்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மோனார்க் இம்பீரியல் வளாகத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கா இவ்வாறு தெரிவித்தார். இதனையே மனோ கணேசனின் உரையிலும் குறிப்பிட்டார். பலரும் அதையே குறிப்பிட்டனர். இந்த அரசாங்கம் நீண்டகாலம் இருக்காது. கையில் எடுத்த சோற்றை வாயில் போட்டுக்கொள்ள முடியாத அரசாங்கம். அண்மையில் தேசிய மக்கள் சக்தியின் ரஞ்சன் ஜாலால் எண்பத்தி ஒன்பது ஆண்டு காலத்தை ஞாபகப்படுத்தி சண்டித்தனம் காட்டினார். தம்பி, உங்களை விட சண்டியர் தான் ரணில் விக்ரமசிங்க. அன்று நீங்கள் இருந்திருந்தால் நடப்பது வேறு. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணையாமல் எங்களை அழைக்க வேண்டாம். நாங்கள் வரமாட்டோம். நாங்கள் அரசாங்கத்திற்கும் நாடாளுமன்றத்திலும் பேசுகின்றோம், வெளியிலும் பேசுகின்றோம். எங்கள் வேலையை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ரணில் விக்ரமசிங்கவை சிறையில் அடைத்த வேளை நான் சிறைச்சாலைக்கு வெளியில் நள்ளிரவு முதல் காலை வரை நின்று கொண்டிருந்தேன். நான் மதிக்கும் ஒரு தலைவர், இன்றும் நான் அவருக்கு மதிப்பளிக்கின்றேன் என சாமர சம்பத் தசாநாயக்கா குறிப்பிட்டுள்ளார்.